சண்டே நைட்டுக்கு வெஜிடபிள் குருமாவும் சப்பாத்தி போடலான்னு தான் டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக தேவையான வெஜிடபிள்லாம் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கூட ஏற்கனவே வேக வச்சு அவிச்சு எடுத்து வச்சுட்டேன். பட்டாணி கொஞ்சமாக முதல் நாள் நைட்டே ஊற வச்சு அதையும் அவிச்சு தனியாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மசால் வந்து ஆட் பண்ணேன். அந்த மசாலா வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறம் கசகசா, கொஞ்சோண்டு வந்து நம்ம ஸ்பைசஸ்லாம் பிரியாணிக்கு போடுவோம்ல அந்த ஸ்பைசஸ்லாம் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி அது கூடவே கொஞ்சமாக முந்திரியும் ஆட் பண்ணிட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி அதையும் வந்து அது கூடவே ஆட் பண்ணி அதோட பச்சை வாசம் வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக வந்து பட்டாணியும் வந்து ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அதை வந்து அப்படியே வந்து குக்கரில் வந்து மூடி வச்சிட்டோம். ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துட்டிங்கன்னா காயெலாம் உங்களுக்கு அப்படியே வந்து உடையாமல் நல்லா இருக்கும். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டிலையும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். நம்ம வீட்டில் வாட்டர் பாட்டில் நிறையா இருக்கும். அதில் வந்து தண்ணி ஊற்றி கருவேப்பிலை வந்து கடையில் வாங்கிட்டு வந்து வச்சு அதை வந்து அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா 1 வீக் வரைக்கும் உங்களுக்கு கருவேப்பிலை வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம கிச்சனுக்குள்ளே வரும்போதெல்லாம் அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து சப்பாத்தி வந்து போட்டுட்டேன். சப்பாத்திக்கு இந்த குருமா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் இந்த குருமா வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.